காரைக்குடி அருகே கருவியைப்பட்டியில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு எழுவர் கால்பந்து போட்டி எம்பி எம்எல்ஏ பங்கேற்று துவக்கி வைப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கருவியப்பட்டியில் நாட்டார்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தப்படும் கால்பந்து கழகம் சார்பில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு எழுவர் கால்பந்து இறுதிப் போட்டி இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற்றது. மூன்று நாட்கள் நடைபெற்ற எழுவர் கால்பந்து போட்டியில் இறுதிப் போட்டியை சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், காரைக்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மாங்குடி ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். நடைபெற்ற எழுவர் கால்பந்து போட்டியும் கருவியப்பட்டி அணி முதல் பரிசும், கையில் பாளையூர் அணி அணி இரண்டாம் பரிசும் பெற்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு கோப்பை தொகைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குளோபல் மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் குமரேசன், காங்கிரஸ் கட்சி சாக்கோட்டை வடக்கு வட்டார தலைவர் கோட்டையூர் அருணா அழகப்பன் மற்றும் கோட்டையூர் நகர செயலாளர் சி டி பழனியப்பன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாலசுப்ரமணியம் சகீதா, இந்திய தேசிய நீச்சல் வீரர் டாக்டர் சந்தோஷ்குமார், கோட்டையூர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.